வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். தலைநகர் தில்லியில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தில்லி அரசுடன் இணைந்து மத்திய அரசு செயலாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் தங்கள் வாழ்க்கை முறையாக யோகாவை பின்பற்றத் தொடங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். இ எஸ் ஐ மருத்துவமனைகளின் மூலம் நாடு முழுவதும் பதினெட்டு கோடி பேர் பயனடைவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி இன்று அனுசரிக்கப்படுகிறது. உலக பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் கோத்தாரி தங்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தலைநகர் தில்லியில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தில்லி அரசுடன் இணைந்து மத்திய அரசு செயலாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இதனை தெரிவித்துள்ளார். யமுனை ஆற்றை தூய்மைப்படுத்துவது தொடர்பாக தமது தலைமையில் நேற்று நடைபெற்ற ஆய்வுக் கூட்டம் குறித்து அவர் அப்பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அக்கூட்டத்தில் தில்லி மாநகரில் குடிநீர் தேவைகளை பூர்த்தி செய்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார். தில்லியில் உலக தரத்திலான உள்கட்டமைப்புகளை ஏற்படுத்தவும் மக்களின் வாழ்க்கையை எளிதாக்கவும் அரசு செயலாற்றி வருவதாக திரு நரேந்திர மோடி அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். யோகாவை உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் தங்கள் வாழ்க்கை முறையாக பின்பற்றத் தொடங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். ராஜஸ்தான் மாநிலம் மவுண்ட் அபுவில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட மத்திய பாதுகாப்பு படையினருக்கான தியானம் தொடர்பான நிகழ்வில் நேற்று அவர் பங்கேற்றார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், பிரம்மகுமாரிகள் அமைப்பு யோகாவின் மூலம் நல்லிணக்கத்திற்கான பணிகளை மேற்கொண்டு வருவது பாராட்டிற்குரியது என்று கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் முயற்சியால் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி சர்வதேச யோகா தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தெரிவித்தார். உடல் மற்றும் மனநலத்துடன் உலக அமைதிக்கான சிறந்த வழியாகவும் யோகா அமைந்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். பாதுகாப்பு படையினர் சவாலான சூழ்நிலைகளில் பணியாற்றி வருவதாகவும் அவர்களது நலனில் மத்திய அரசு அதிக அக்கறையுடன் செயல்பட்டு வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். இ எஸ் ஐ மருத்துவமனைகளின் மூலம் நாடு முழுவதும் பதினெட்டு கோடி பேர் பயனடைவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் மேம்படுத்தப்பட்ட இ எஸ் ஐ மருத்துவமனையை நேற்று அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த மருத்துவமனையின் மூலம் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் பயனடைவார்கள் என்று தெரிவித்தார். நாடு முழுவதும் உள்ள இ எஸ் ஐ மருத்துவமனைகளின் மூலம் மூன்று கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் குடும்பங்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். இ எஸ் ஐ மருத்துவமனை கட்டமைப்புகளை மேம்படுத்த மத்திய அரசு நடவடிக்கைகள் எடுத்து வருவதாக திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார்.
அனுசந்தன் தேசிய ஆராய்ச்சி அறக்கட்டளை அறிவியல் ஆய்வில் தனியார் துறையின் ஒத்துழைப்பை அதிகரிக்கும் என்று மத்திய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் அறிவியல் ஆய்வு தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், புதுமை கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்க அரசு தொடர் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு அடிப்படையிலான வளர்ச்சியை அதிகரிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். கடல்சார் ஆய்வு, உயிரி உற்பத்தி, செமிகண்டக்டர் ஆய்வகங்கள் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்தப்படுவதாகவும் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி இன்று அனுசரிக்கப்படுகிறது. இதனையொட்டி உலகெங்கிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு ஆராதனைகள் நடைபெறுகின்றன. தமிழகத்தின் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா தேவாலயத்தில் நடைபெறும் சிறப்பு ஆராதனையில் பங்கேற்க பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மக்கள் வந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணியில் இன்று நடைபெறும் புனிதவெள்ளி இறை வழிபாட்டில் கலந்து கொள்ள தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் குவிந்துள்ளனர். வேளாங்கண்ணி பேராலய கலையரங்கில் இன்று இரவு நடைபெறும் இறை வழிபாடு, பொதுமன்றாட்டு, திருச்சிலுவை முத்தி செய்யும் நிகழ்வு, ஆராதனை உள்ளிட்டவைகளில் பங்கு தந்தையர்கள் சிறப்பு திருப்பலியினை நடத்துவார்கள். தொடர்ந்து அங்கு திவ்ய நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா தேவாலயத்திற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாத யாத்திரையாகவும் வாகனங்களிலும் வந்து குவிந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் வேளாங்கண்ணி கடற்கரை, கடைவீதி உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் கூட்டம் நிரம்பி காணப்படுகிறது. இதையடுத்து காவல்துறையினர் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்துள்ளனர். நாகையிலிருந்து செல்வன் ஜெபராஜ்.
கிறிஸ்தவர்கள் அதிகம் வசிக்கும் நாகாலாந்து மாநிலத்தில் புனித வெள்ளியை ஒட்டி சிறப்பு ஆராதனைகளும் பிரார்த்தனைகளும் நடைபெறுவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தலைநகர் கோஹிமாவில் சிலுவை ஊர்வலங்கள் நடைபெறுகின்றன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
உலக பாரம்பரிய தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. பேரிடர்கள் மற்றும் மோதல்களிலிருந்து பாரம்பரிய சின்னங்களை பாதுகாத்தல் என்ற கருப்பொருளில் இந்த ஆண்டு இந்த தினம் கடைபிடிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள நாற்பத்தி மூன்று இடங்கள் ஐநாவின் யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தினத்தையொட்டி மத்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் உள்ள பாரம்பரிய சின்னங்களை பார்வையிட இன்று மட்டும் நுழைவுக் கட்டணம் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் வளமான கலாச்சார பாரம்பரியத்தை மக்கள் இந்த தினத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய கலாச்சார அமைச்சகம் கூறியுள்ளது.
தேசிய தீயணைப்பு சேவை வாரம் கடந்த பதினான்காம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுவதையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தின் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் சார்பில் தீ விபத்து மீட்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அடுத்த அனுபுரம் அணுவாற்றல் குடியிருப்பு பகுதியில் பதினாறாவது மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டால் குடியிருப்பு வாசிகளை எவ்வாறு மீட்பது குறித்து ஒத்திகை மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் தலைமையில் நடைபெற்றது. இதில் பதினாறாவது மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதாக கருதி ஏ எல் பி நவீன தீயணைப்பு வாகனம் மற்றும் நவீன உபகரணங்கள் மூலம் உயரத்திற்கு கொண்டு சென்று குடியிருப்பு வாசிகளை பத்திரமாக மீட்டு வருவது குறித்து விழிப்புணர்வு செயல் விளக்க ஒத்திகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பெண்களிடம் தீப்பற்றி எரிந்தால் தீயை எதை கொண்டு அணைப்பது, அருகில் இருக்கக்கூடிய தீயணைக்கும் கருவி மூலம் எவ்வாறு அணைப்பது குறித்து செயல்முறை பயிற்சி செய்து காண்பிக்கப்பட்டது. ஆகாஷவாணி செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி சுரேகா.
அமிர்த நீர்நிலைகள் இயக்கத்தின் கீழ் நாடு முழுவதும் இதுவரை அறுபத்தி எட்டாயிரம் நீர்நிலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் நாற்பத்தி ஆறாயிரம் நீர்நிலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக ஊரக வளர்ச்சித்துறை கூறியுள்ளது. இதன் மூலம் நீர்வளம் அதிகரித்துள்ளதுடன் நிலத்தடி நீரின் அளவு உயர்ந்துள்ளதாக ஊரக வளர்ச்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கோடைக்காலம் தொடங்கியிருப்பதை அடுத்து கோடைவாச ஸ்தலங்களில் சுற்றுலாப் பயணிகள் குவியத் தொடங்கியுள்ளனர். இந்நிலையில் தொடர் விடுமுறையொட்டி தமிழகத்தின் கொடைக்கானலுக்கு பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மக்கள் வந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாகும். மூன்று நாட்களுக்கு தொடர் விடுமுறையின் காரணமாகவும் இதமான காலநிலை மற்றும் பசுமை போர்த்திய பல்வேறு சுற்றுலா இடங்களை காண்பதற்காகவும் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். பில்லர் ராக், குணா குகை, பைன்மர சோலை, மோயர் சதுக்கம், பிரையண்ட் பூங்கா உள்ளிட்ட சுற்றுலா தலங்களின் இயற்கை அழகினை கண்டு ரசித்தும் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர ஏரியில் படகு சவாரி, ஏரியை சுற்றி சைக்கிள் சவாரி மற்றும் குதிரை சவாரி மேற்கொண்டு வார விடுமுறையை சுற்றுலா பயணிகள் கழிக்க உள்ளனர். கொடைக்கானலிலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
விளையாட்டுச் செய்திகள். உலக பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் கோத்தாரி தங்கம் வென்றார். அயர்லாந்தில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியாவின் பங்கஜ் அத்வானி வெள்ளிப் பதக்கத்தையும் துருவ் சிட்வாலா வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். விளையாட்டு வீரர் வீராங்கனைகளின் ஊக்கமருந்து பயன்பாடு குறித்து கண்டறிய அவர்களது ரத்த மாதிரி உள்ளிட்டவற்றை குறிப்பிட்ட காலத்திற்குள் சேகரிக்கும் மேலாண்மை பிரிவை புதுதில்லியில் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா நேற்று தொடங்கி வைத்தார். இதன் மூலம் இப்பிரிவை ஏற்படுத்தும் பதினேழாவது நாடாக இந்தியா அமைந்துள்ளதென விளையாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது.
தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற சர்வதேச ஈட்டி எறிதல் போட்டியில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா தங்கப்பதக்கம் வென்றார். ஆறு பேர் பங்கேற்ற இப்போட்டியில் இவர் அதிகபட்சமாக எண்பத்து நான்கு புள்ளி ஐந்து இரண்டு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இப்பதக்கத்தை கைப்பற்றினார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தலைநகர் தில்லியில் வசிக்கும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்த தில்லி அரசுடன் இணைந்து மத்திய அரசு செயலாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்கள் தங்கள் வாழ்க்கை முறையாக யோகாவை பின்பற்றத் தொடங்கியுள்ளதாக உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியுள்ளார். இஎஸ்ஐ மருத்துவமனைகளின் மூலம் நாடு முழுவதும் பதினெட்டு கோடி பேர் பயனடைவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இயேசுபிரான் சிலுவையில் அறையப்பட்ட புனித வெள்ளி இன்று அனுசரிக்கப்படுகிறது. உலக பில்லியர்ட்ஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சௌரப் கோத்தாரி தங்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.